பொதுமக்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நிறைய பேஷண்ட்ஸ் கால் பண்ணுறப்ப, டாக்டர் என்னோடய குழந்தைக்கு ஹேர் லாஸ் இருக்குது, என்னுடைய பையன் வந்து 18 இயர்ஸ் ஆகிடுச்சு டாக்டர், ஹெவியான ஹேர் லாஸ் இருக்குது, ஒரு 30 இயர்ஸ் எனக்கு மேரேஜ் ஆக போகுது டாக்டர், எனக்கு ஹெவியான ஹேர் லாஸ் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கால் பண்ணுறதை நம்ம வந்து பார்க்குறோம். இவங்களுக்கு ஒரு சிம்பிளான சித்தா பேஸ்டு ஒரு டயட் பேட்டர்னை வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி இதில் ஷேர் பண்ண போகிறேன். பிஃபோர் that நமக்கு ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. இந்த ஹேரில் ஒரு சைக்கிளே உள்ளே இயங்குதுங்க. ஹேர் அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம், ஒரு ஃபு அப்படின்னு ஊதக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கி நம்ம நினச்சிட்ருக்குறோம். இதற்கு பின்னாடியும் ஒரு வாழ்வியல் சுழற்சி முறை அப்படின்றது ஒன்று இருக்குது அப்படின்றத மறந்துடவே கூடாது. இதில் மொத்தம் ஒரு 3 ஃபேஸ் இருக்குங்க. இந்த 3 ஃபேஸில் anagen phase, catagen phase, telogen phase அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. டாக்டர் இதெல்லாம் நான் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். பட் பொதுவாக இந்த ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்ட் அப்படின்றது எதை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கணும் அப்படின்ற ஆஸ்பெக்ட்காக தான் இதை நீங்கள் சின்னதாக தெரிஞ்சிருக்கணும். கட்டாயம் ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல இந்த அனஜன் ஃபேஸ் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த அனஜன் ஃபேஸ் அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த ஹேரை வந்து உள்ளே அந்த ரூட்லேருந்து ப்ராப்பராக பேப்புலஸ்குள்ளே இருந்து நல்லா வளர்க்கக்கூடியதுன்னு சொல்லுவோம். அதாவது ஸ்கின், அந்த ஹேருன்றதே பொதுவாக ஸ்கின் இருக்கும், ஸ்கின்னுக்குள்ளே உங்களுக்கு வந்து எபிடெர்மிஸ் இருக்கும், அப்படி லேயர் லேயராக உங்களுக்கு வந்து இருக்குங்க. அந்த ஹேரோட முடிவில் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு பிளட் ஃப்ளோ வந்து அடியில் போகிற மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸ் தான் இந்த அமைப்பில் இருக்கும். இந்த அமைப்பு எல்லாமே ப்ராப்பராக ஃபுல் மெச்சூர்டு க்ரோத்தில் இருக்கக்கூடிய ஒரு இது தான். அதாவது க்ரோத் ஃபேஸ்னு முடி வளர்ச்சி அடையக்கூடிய அந்த காலத்தை தான் அனஜன் ஃபேஸ்னு சொல்லுவோம். இந்த அனஜன் ஃபேஸ் 6லேருந்து 7 வருஷம் வரைக்கும் நடக்குங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ்னு சொல்கிறது கேட்டஜன் ஃபேஸ். இந்த கேட்டஜன் ஃபேஸ் அப்படின்றது இன்னொரு வகையில் டையிங் ஃபேஸ்னு கூட சொல்லுவாங்க. டையிங் ஃபேஸ் அப்படின்றது இப்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஸ்டேஜில் ஃபுல்லாக க்ரோவான இந்த ஹேர் அப்படின்றது நம்ம அந்த ஹேர் உள்ள அந்த பைக்குள்ளே இருக்கும் இல்லையா, இதிலிருந்து அப்படியே இங்கே நெருக்கி இருக்கப்படும். இந்த நெருக்கி இருக்கப்படக்கூடிய இந்த சமயத்தில் புதுசாக கீழேருந்து இன்னொரு ஹேர் வந்து புதுதாக துளுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்பாக இந்த ஸ்டேஜ் வந்து அமையும். இந்த ஸ்டேஜில் ஒரு சில சமயம் அந்த மேலே உள்ள ஹேர் இருக்கு இல்லையா, நம்ம புதுசாக வர்றதுக்கும் புது மேலே ஆல்ரெடி இருக்கிறதுக்கு ரெண்டுக்கும் ஒரு இடைப்பட்டத்தில் ஒரு கட்டு ஏற்படும். இந்த கட்டுக்கு மேலே உள்ள பகுதிக்கு பிளட் ஃப்ளோ, இரத்த சப்ளை அப்படின்றது போகவே போகாது. அதன் பிறகு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்றது டீலோஜன் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு ரெஸ்டிங் ஃபேஸ். இதில் மேக்ஸிமம் ஹேர் வந்து ஃபாலோ ஆகக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போது பொதுவாக இந்த கேட்டஜன் ஃபேஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயம் ஒரு 6 வாரம் நடக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக சொன்ன அந்த விழக்கூடிய சமயம் ஒரு 6 மாதம் வரைக்கும் எடுத்துக்கும் ஒரு சுழற்சி அப்படின்றது.
பொதுவாக ஒரு நாளைக்கு 100 ஹேர்ஸ் அப்படின்றது கட்டாயம் விழலாங்க. இதுதான் இதனுடைய பேசிக்கான ஒரு அமைப்பு. இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் அப்படின்றது நம்ம முக்கியமாக அந்த அனஜன் ஃபேஸ் அப்படின்ற விஷயத்தில் தான் பண்ணணும். இந்த அனஜன் ஃபேஸில் தான் அந்த, அதாவது எப்போவுமே ஒரு பேஸ்மெண்ட் அடிமட்டத்தை நம்ம ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தோம் அப்படின்னா அதற்கு கீழிருந்து வரக்கூடிய விஷயங்களும் நல்லா ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்றதுல எந்த வித மாற்றமும் இல்லை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய டைப் ஆஃப் ஆண்ட்ரோஜெனிக் அலோபீசியா பார்க்குறோம், அலோபீசியா ஏராட்டா பார்க்குறோம், டிலோஜன் எஃப்ளூஎம்னு ஒரு கண்டிஷன் உண்டு, அனஜன் எஃப்ளூஎம்னு ஒரு கண்டிஷன் உண்டு. இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க. இதில் பேசிக்காக நான் உங்களுக்கு பொதுவாக இன்றைக்கி காமனாக அதிகமாக இருக்கிறது ஆண்ட்ரோஜெனிக் அலோபீசியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயந்தான் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ இதை பற்றின ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். இதில் டீலோஜன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் மட்டும் எப்போவுமே ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தால் தான் இதில் மேக்ஸிமம் பிரச்சனை இருக்கும். ஒரு சில சமயம் ஏதாவது மெடிக்கேஷன்ஸ் எடுக்கிறீங்க, இதனால் கூட வரலாம். நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சினாலையும் இந்த ஃபேஸில் வந்து பிரச்சனை ஆகலாங்க. இதே அனஜன் எஃப்ளூம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண்டிஷன்ஸ்லேயும் ஹேர் ஃபால் ஆகும். இந்த கண்டிஷன் பொறுத்தவரை நிறைய டாக்ஸிக் எக்ஸ்போஷர்ஸ் எதாவது ஆகிட்டே இருக்குது, ரூட்டையே டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஏதாவது இரிட்டன் ஷாம்பூஸோ இரிட்டன் பொடிகளோ சூரணங்களோ ஏதாவது ஒரு விஷயத்தை இரிட்டண்ட்டாக அந்த க்ரோத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அசிடிக் மெட்டீரியல்ஸ். ஒரு சிலவங்களாம் சொல்லுவாங்க லெமன் போட்டு தேய் தேன்னு தேய்ச்சிட்டே இருப்பாங்க, லெமன் போட்டால் இதாகும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தேய்க்கக்கூடியது நல்லது தான். பட் அதையே டெய்லியும் தேய்க்கும் போது ஸ்கின்னோட ரூட் அப்படின்ற விஷயமும் கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்றத மறந்துட வேண்டாம். ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா அனஜன் ஃபேஸ் அப்படின்றது நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பட் கெட்டஜனும் நல்லா நடக்கும், இந்த டீலோஜனும் நடந்துடும். திரும்பவும் மறுபடியும் புதுசாக ஃபார்ம் ஆகக்கூடிய இந்த அனஜன் ஃபேஸ்ன்றது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அப்போ நிறைய பேஷண்ட் சொல்லுவாங்க, டாக்டர் விழுந்துருது, பட் திரும்பவும் க்ரோத் ஆகிறது ரொம்ப டைம் ஆகி தான் இதாகுது, பார்க்குறப்போ ரொம்ப சின்ன சின்ன இதுதான் இருக்குது, 6 months 4 monthsக்கு பிறகு தான் எனக்கு க்ரோத்தே ஆகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் இதுதாங்க. ஸோ இதனால தான் என்னென்னா இந்த அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே, நம்ம ஃபோக்கஸிங் அனஜனில் ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னாலே, சித்த மருத்துவ முறைப்படி ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னாலே ஈஸியாக இதிலேருந்து வெளியே வந்துடலாம். சித்த மருத்துவ முறைப்படி நிறையா விஷயங்களை இதனோட ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்ட்ஸில் வந்து சொல்லியிருக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இதில் நான் உங்களுக்கு உணவு முறைகளை அதிகமாக நான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன். ஸோ பேசிக் கண்டிப்பாக நீங்கள் வந்து எதனால் இதாகுது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அப்போது பேசிக்கான இரிட்டன் சம்மந்தமான விஷயங்களும் யூடியூப்பில் தேவையில்லாமல் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய விஷயங்களையும் கண்டிப்பாக இந்த ஆயில் இந்த சேனலில் விற்கிறாங்க, இந்த ஆயில் இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து அட்வர்டைஸ் பண்ணுறாங்க, யூடியூப்பில் இந்த இதில் கீழே ஸ்க்ரோலிங்கில் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க அப்படின்ற சொல்லக்கூடிய எந்த உருட்டுகளையும் தயவு செய்து இன்றைக்கி நீங்கள் நம்ப வேண்டாம். இதுக்கு மேலே நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாதீங்க. ஸ்டாண்டர்டாக நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய நார்மலான கோகோனட் ஆயிலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயும் அடிஷ்னலாக நீங்கள் கொஞ்சம் ஆட் ஆன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கற்பூரவள்ளிகளாக போட்டு நல்லா வந்து கொதிக்க காய வச்சு அதை வந்து ப்ராப்பராக வச்சு பயன்படுத்தினாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட நியர்பையில் இருக்கிற சித்த மருத்துவர்கிட்டையோ அல்லது நம்மள்ட்டையும் கால் பண்ணி இதுக்கான மருத்துவ முறைகளை அல்லது இதுக்கான ப்ராப்பரான ஸ்டாண்டர்டான சித்தா டாக்டர்கிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் வகைகளை வாங்கி பயன்படுத்துறது நம்ம உடலை இன்னும் ஆரோக்கியமாகும், நம்மளுடைய ஹேரை வந்து இன்னும் ஆரோக்கியமாக நம்ம வந்து வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்றத மறந்துட வேண்டாம். நிறைய சமயத்தில் இந்த ஹேர்னால் ஏகப்பட்ட நபர்கள் ரொம்ப சிவியரான டிப்ரெஷனில் போயிடுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க என்னென்னா, ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தா நான் எத்தனை நிறைய டிவி இன்டர்வியூஸ்லேயே நிறையா வந்திருக்கும், ஹேருக்காக நான் செலவு பண்ணாத அமௌண்ட்டே கிடையாது, ஏகப்பட்ட செலவு அமௌண்ட் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் எல்லாமே எதில் செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து சொன்னக்கூடிய இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணி இதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்களே புள்ளிய ப்ராப்பரான டாக்டரை போய் பார்த்து கன்சல்டேஷன் எடுத்தோ அல்லது ஆன்லைன் கன்சல்டேஷனோ அல்லது டாக்டர்கிட்ட கால் பண்ணி ப்ராப்பரான உங்களுக்கு டாக்டர்னு தெரிஞ்சிச்சு அவங்கள்ட்ட தாராளமாக அப்ரோச் பண்ணியோ ஒரு காலில் இது பண்ணியோ ஒரு வீடியோ கால் கன்சல்டேஷன்ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி எடுத்துக்கிறதுனால உங்களோட ஹெல்த்தும் சரி உங்களோட ஹேரோட ஆரோக்கியமும் சரி இந்த விஷயங்களை ஈஸியாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். இதை செஞ்சாலே நம்ம ப்ராப்பராக நம்ம ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணிடலாம். இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் இதில் உள்ள டயட் பேட்டர்ன்ஸை வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக விளக்க போகிறேன். அந்த டயட் பேட்டர்ன்ஸ் அப்படின்றது சித்த மருத்துவ முறைப்படியும் இன்றைக்குள்ள அறிவியல் விஷயத்தில் என்ன மாதிரியான காம்போனன்ட்ஸை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் ஒன்றோடு ஒன்று இணைச்சி ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்காக பகிர காத்திருக்கு. தயவுசெய்து இந்த விஷயத்தை முழுமையாக பாருங்கள். அடுத்த வீடியோ இதனோட கண்டினியூட்டி இருக்குது. ஸோ இதோட மிஸ் பண்ணிட வேண்டாம். இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் தான் இருக்குது அப்படின்னா கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய மருத்துவர்கள் உங்களுக்கு நேராக வந்து பேசுகிறதுல எந்தவித தயக்கமும் அவங்களுக்கு இருக்காது. மேலும் உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபிகேஷன்ஸ் எங்களோட மேலே உள்ள கான்டாக்ட் நம்பர்ஸில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ரிப்போர்ட்ஸை தான் அனுப்பியும் கூட தாராளமாக கேட்டுக்கலாம் அப்படின்றத மறந்துட வேண்டாம். Thank you, thank you very much.